வேஸ்ட்டாக தூக்கி போடுற பொருட்களை வச்சு இவ்வளோ சுத்தம் பண்ண முடியுமான்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இதில் நிறைய ரீயூஸ் ஐடியாஸும் நான் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா water bottle, rice bag, paste cover இதெல்லாம் எதுவுமே தூக்கி போட மாட்டீங்க. அதை வச்சு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ரொம்ப சிம்பிளான kitchen tips & hacks தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ரைஸ் பேக் வச்சுருப்போம். இது எதுக்காச்சும் யூஸ் ஆகும்னு சொல்லி வச்சுருப்போம். இந்த மாதிரி கிளாத்தான துணிப்பை மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம அழகாக ஏதாச்சும் பருப்பு காய போடுறதுக்கு, இலைகள் தலைகள் ஏதாச்சும் காய போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மருதாணி தழை தாங்க காய போடுறேன். எதுக்காக அப்படின்னா இதை வச்சு ஒரு ஹென்னா பவுடர் ரெடி பண்ணலான்னு சொல்லி நான் ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி நிறைய நல்லா செவக்கிற மருதாணி தலையை தான் நம்ம வந்து இந்த ஹென்னா பவுடருக்கு யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி நான் ஒரு கேரி பேக் ஃபுல்லாக வந்து இந்த மருதாணி தலையை காய வச்சுருக்கேன். இதோடைய வீடியோ கூடிய சீக்கிரம் நான் அப்லோட் பண்ணுவேன். இந்த மாதிரி ரைஸ் பேக்கை நீங்கள் இந்த மாதிரி மருதாணி தழை காய போடுறதுக்கு அல்லது ஃப்ரிட்ஜில் உங்களுக்கு வந்து ஷீட்ஸ்லாம் இல்லை அப்படின்னா இதை கட் பண்ணி கூட நீங்கள் ஃப்ரிட்ஜு கவராக கூட யூஸ் பண்ணலாங்க. நான் அந்த வீடியோவும் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு போடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி செடி வளர்க்குறதுக்கு குட்டி குட்டியாக ஏதோ ஒரு செடி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ரைஸ் பேக்கில் கூட நீங்கள் வளர்க்கலாம். இது எத்தனை வருஷம் ஆனாலும் இத்து போகாதுங்க. இதுக்கு வந்து நான் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் மாதிரி இருக்கும்ல அந்த ரைஸ் பேக்கை தாங்க எடுத்திருக்கேன். இதுவுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒரு 2-3 இயர் ஆச்சு, இருந்தாலும் வந்து இந்த ரைஸ் பேக் நல்லாவே உழைக்குது. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம மல்லிகைப்பூ இந்த மாதிரி ரோஸ் பூ செடியெல்லாம் வளர்த்துறோம் அப்படின்னா இந்த மாதிரி வண்டு அரிச்சிருச்சு, புழு வந்துருச்சு அப்படின்னா தாராளமாக இதோடைய இலைகள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பனி காலத்தில் வந்து பறித்து அந்த ரைஸ் பேக்குள்ளேயே போட்டுருங்க. இதுவுமே ஒரு உரமாக அந்த செடிகளுக்கு யூஸ் ஆகும். நான் இந்த மாதிரி வண்டு வச்சது, புழு வந்தது, இது எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எல்லாத்தையுமே வந்து அந்த ரைஸ் பேக்குள்ளேயே போட்டுட்டேன். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா சீக்கிரமாக தளிர் விட்டுரும். அதுவும் பனிக்காலம் மழை காலத்தில் சீக்கிரமாக துளுத்து வந்துடும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டான வாட்டர் பாட்டில் தாங்க எடுத்திருக்கேன். இதை வந்து கத்தியை நல்லா ஹீட் பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி சதுரமாக சிம்பிளாக தான் கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம 2 in 1 use பண்ணலாங்க. இது ரெண்டுமே நமக்கு யூஸ் ஆகும். இன்றைக்கி நான் இந்த கட் பண்ணி மூடியோடு இருக்கு இல்லைங்க, இதை எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் கரண்டி இல்லை, மைதா மாவு கோதுமை மாவு எடுக்கிறதுக்கு ஸ்பூன்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலே நம்ம இதில் போட்டு வச்சிடலாம். நம்ம கையில் கொஞ்சம் கூட மாவு படாது, எடுக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ரொம்பவே சிம்பிளான டிப்பு. வேஸ்ட்டாக தூக்கி போடுற வாட்டர் பாட்டிலை வச்சு இந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இது நீங்கள் கோதுமை மாவு மட்டும் இல்லை, சர்க்கரை அள்ளுறதுக்கு, அரிசி அள்ளுறதுக்கு எதுக்கு வேணாலுமே போட்டு வச்சுக்கலாம். ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதோடைய மேல் பாட்டை வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இந்த மாதிரி வந்து டேப்பு அல்லது ஏதாச்சும் ஒரு டெக்கரேட் நீங்கள் கொடுத்துக்கலாம். உங்கள் விருப்பப்படி உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி வாட்டர் பாட்டிலை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டேப்பை ஒட்டி விட்டுட்டு கத்திரிக்கோலை வச்சு லைட்டாக கட் பண்ணி இந்த மாதிரி உள்ளே மடக்கி விட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி நான் எல்லா பக்கமுமே வந்து ஒட்டி எடுத்துடுறேன். ஒட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்கு குட்டியாக கண், மூக்கு, வாய் எல்லாம் வச்சுட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. இது வந்து நான் ப்ரஷ்ஷு வைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ரெடி பண்ணினேன். நீங்கள் வேணும்னா பென்சில், பேனா அல்லது ஸ்பூன், உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு உங்களுக்கு எது தேவையோ அந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து இது எங்கள் அம்மா வீட்டில் வந்து ப்ரஷ்ஷு வைக்கிற ஸ்டாண்ட் இல்லாமல் இருந்துச்சு. சரி, அதுக்காக அங்கே வேஸ்ட்டாக இருந்த வாட்டர் பாட்டிலை எடுத்து அடியிலெல்லாம் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு மேலே மாட்டுறதுக்குமே ஹோல்ஸ் போட்டுட்டேன். தண்ணி தேங்கி நிற்கக்கூடாதுங்கிறதுக்காக அடியிலையுமே கத்தியை வச்சு நல்லா ஹீட் பண்ணி ஹோல்ஸை போட்டுட்டு இந்த மாதிரி வச்சுட்டேன். பார்க்குறதுக்கே நல்லா க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. ப்ரஷ்ஷு நிறைய எவ்வளோ ப்ரஷ் வேணாலும் நம்ம இதில் வைக்கலாம். இந்த குட்டி இதில் தான் ப்ரஷ் வச்சுருந்தாங்க. சம்டைம்ஸ் இது கீழே கீழே விழுந்துருது. அதனால் இதில் குப்பைகள்லாம் போட்டு வச்சுட்டு, அதாவது ஷாம்பு கவர்லாம் போட்டுட்டு இதில் பக்கத்துலேயே நம்ம ப்ரஷ் வச்சுக்கலான்னு தான் ரெடி பண்ணி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி பேஸ்ட்டெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இந்த கவரை குப்பையில் தான் தூக்கி போடுவோம். இனிமேல் அந்த மாதிரி குப்பையில் தூக்கியே போட மாட்டீங்க. இந்த கவரை வச்சு ரொம்ப சிம்பிளான ஆர்கனைசர், அது இல்லாமல் நம்ம க்ளீனிங்காகவும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டு கவர் இருந்துச்சு அப்படின்னா இதை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு இதில் உள்ளே இருக்க இந்த பேஸ்ட் எல்லாம் இந்த தண்ணியில் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணியும் நமக்கு யூஸ் ஆகும். நம்ம ஒரு சோப்பு லிக்விட் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம பேஸ்ட்டுடைய இந்த லிக்விடுமே நம்ம யூஸ் பண்ணலாம். இதில் நம்ம தொடச்சோம் அப்படின்னாலுமே நல்லா பளிச்சுன்னு கரையெல்லாம் போகும். இப்போ நான் நல்லா ஒரு ப்ரஷ்ஷை வச்சு இந்த லிக்விடுடைய தண்ணி எல்லாத்தையுமே நல்லா கழுவி எடுத்துடுறேன். இந்த மாதிரி நான் எல்லாமே கழுவி எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு வாட்டர் பாட்டில் அல்லது நீங்கள் இந்த மாதிரி விம் பாட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா இதில் நீங்கள் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது நிறைய ப்ராசஸ்க்கு யூஸ் ஆகுங்க. இந்த மாதிரி விம் பாட்டில் இல்லை அப்படின்னா நார்மலாக நம்ம ஜூஸ் குடிக்கிற வாட்டர் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதில் நீங்கள் இந்த லிக்விடை ஊற்றி ஹோல்ஸ் நீங்கள் ஒரு ஊசி ஏதாச்சும் வச்சு ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கலாம். நான் இந்த லிக்விட் பாட்டில் இருந்தனால இதில் எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன். மிச்சம் இருந்த இந்த கொஞ்சோண்டு தண்ணியில் நம்ம தேவையான அளவுக்கு வாட்டரை ஊற்றி மிச்சம் கொஞ்சமாக கழுவி எடுத்துக்கலாங்க. இதில் இன்னுமே கொஞ்சம் அந்த பிசுக்கு தன்மையெல்லாம் இருக்கும். அதுக்காக இதை நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியும் நம்ம கீழே ஊற்றணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. இந்த தண்ணி நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய கொலுசு, வெள்ளி பொருட்கள்லாம் கழுவுறதுக்கு இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த கொலுசு பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னு. இந்த கொலுசை வந்து நான் இந்த தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊற விட்டுற போகிறேன். இந்த மாதிரி திருகாணி இதுலேயே வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி போட்டுருங்க. இல்லைனா சம்டைம்ஸ் வந்து தெரியாமல் மிஸ் ஆகிறதுக்குமே சான்சஸ் இருக்குது. அதனால் கொலுசு கழுவும் போது மட்டும் திருகாணியை அதுலேயே வச்சு லாக் பண்ணிடுங்க. கொலுசு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கருப்பாக இருக்குன்னு. இது ஒரு 5 நிமிஷம் இந்த தண்ணியில் ஊற வச்சுருங்க.
இது நல்லா ஊறி வரட்டும். இந்த சைடு கேப்பில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க பேஸ்ட் கவர், இதை வச்சு என்ன செய்யலான்னு ஒரு டிப்பு சொல்கிறேன். நம்ம வீட்டில் சிசர் அல்லது கத்திரிக்கோலுக்கு வந்து கவர் இல்லை, இந்த மாதிரி கத்திக்கு கவர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி போட்டு ஒரு மேலே ஒரு லப்பர் பேண்ட் போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சேஃப்டியாக இருக்கும். நம்ம நிறைய கத்தி வச்சுருக்கோம் அப்படிங்கிற டைமில் இந்த மாதிரி நீங்கள் கத்திக்கு போட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே சேஃப்டியாக இருக்கும். உங்கள் கத்தி எந்த அளவுக்கு லென்த் வருமோ அந்த அளவுக்கு இந்த பேஸ்ட்டு கவரை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் இந்த அருவாமனையெல்லாம் வச்சுருப்போம். இது வந்து சம்டைம்ஸ் மற்ற பக்கம் வச்சு நமக்கு காலில் கீறி விட்டுரும், செவுத்துல இந்த மாதிரி எல்லாம் கீறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இதுக்கு இந்த மாதிரி தலைப்பகுதியிலையும் ஒரு கவரை போட்டு வச்சுட்டிங்கன்னா ரொம்பவே சேஃப்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா அந்த பேஸ்ட்டுடைய லிக்விடை வந்து இந்த மாதிரி கேஸ் அடுப்பு துடைக்கிறதுக்கு, தரையெல்லாம் துடைக்கிறதுக்கு, க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம இந்த லிக்விடை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கேஸ் அடுப்பு மேலே கொஞ்சமாக இந்த லிக்விடை ஊற்றி ஒரு டவலை வச்சு தொடச்சி எடுத்தாலே போதும், நல்லா புது அடுப்பு மாதிரி புதுசு மாதிரி இருக்கும். எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. நம்ம ஏதாச்சும் மீன் பொரிச்சிருக்கோம், சிக்கன் 65 இந்த மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சுருக்கும் போது கேஸ் அடுப்பு மேலேயெல்லாம் எண்ணெய் தெரிச்சிருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி நீங்கள் இந்த பேஸ்ட்டுடைய கவர்லேருந்து வந்த இந்த லிக்விடை வச்சு நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னா அடுப்பு எப்போவுமே நல்லா புத்தம் புதுசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சிங்கில் ஏதாச்சும் நம்ம கவுச்சி மாதிரி ஏதாச்சும் பேட் ஸ்மெல் அடிக்கிற டைமில் இந்த பேஸ்ட்டுடைய லிக்விடை போட்டு நம்ம நல்லா கழுவி விட்டாலுமே அந்த டைமில் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. நம்ம ஏதாச்சும் மீன் கழுவி இருந்தாலும் நம்ம கையில் பேட் ஸ்மெல் அடிக்குதுன்னா இந்த லிக்விடை ஊற்றி நீங்கள் ஹேண்ட் வாஷ் கூட செய்யலாங்க. ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு. அடுப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா புத்தம் புதுசாயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம செய்கிறனால கொஞ்சம் கூட அந்த கொசுக்கள் தொல்லை, ஈ தொல்லையும் இருக்காது. ரொம்பவே சிம்பிளான டிப்பு. பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நம்ம கொலுசு நல்லா 5 நிமிஷம் ஊறி வந்துருச்சு. இதை வந்து நான் லைட்டாக தாங்க தேய்ச்சி காட்டுறேன். எந்த அளவுக்கு அந்த கருப்பெல்லாம் எடுத்துகிட்டு வருதுன்னு நீங்களே பாருங்கள். லைட்டாக நான் ஒரு பக்கம் மட்டும் தேய்ச்சி காட்டுறேன். மற்ற பக்கம்லாம் தேய்ச்ச பக்கமும் தேய்க்காத பக்கமும் எந்த அளவுக்கு அந்த கரை போயிருக்குது, கரை இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ணி தேய்க்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லைங்க. லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சாலே நல்லா அந்த கரையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் கொலுசுக்கு இந்த மாதிரி பேஸ்ட்டுடைய லிக்விட் தண்ணி வச்சு கழுவுனீங்க அப்படின்னா நல்லா புத்தம் புதுசு மாதிரி ஆகும். நீங்களே பாருங்கள், நான் தேய்ச்ச பக்கமும் தேய்க்காத பக்கமும் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது, தேய்ச்ச பக்கம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு வந்திருக்குன்னு. இந்த மாதிரி லிக்விடை வச்சு சிம்பிளாக நீங்கள் கொலுசு, உங்களுடைய மெட்டி, வெள்ளி பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அழகாக இதை கழுவி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம தூக்கி போடுற பொருட்களை வச்சு இந்த மாதிரி கூட நம்ம ரீயூஸ் பண்ணலாங்க.
இதுக்காக நம்ம இதுக்கு ஒரு டிட்டர்ஜென்ட் போட்டு ஷாம்பு போட்டு கழுவணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடுற பேஸ்ட்டுடைய கவரை வச்சு நம்ம இப்படி கூட க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், கொலுசு புத்தம் புதுசு மாதிரி ஆயிடுச்சு. ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு. நான் வாஷ் பண்ண கொலுசும் வாஷ் பண்ணாத கொலுசையும் வச்சு காட்டுறேன். ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் உங்களுக்கே தெரியுங்க. இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம பேஸ்ட்டுடைய கவரை வச்சு கூட நம்ம இந்த மாதிரி கொலுசெல்லாம் சுத்தம் பண்ணி எடுக்கலாம். பேஸ்ட்டு கவர் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக பேஸ்ட்டு தண்ணியில் கலந்து அந்த தண்ணியை கூட நீங்கள் வந்து கொலுசு வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இதுக்காக நம்ம கடையில் கொண்டு போய் கொடுத்து வாஷ் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. அழகாக பேஸ்ட்டு மட்டும் இருந்தால் போதும். கொலுசை நம்ம புத்தம் புதுசாக மாற்றிடலாம். ரெண்டு கொலுசுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எந்த அளவுக்கு புத்தம் புதுசாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரெண்டு கொலுசுமே நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். அழுக்கு பாருங்கள், எந்த அளவுக்கு டார்க்காக அழுக்கு, அந்த அளவுக்கு அழுக்கு வந்துச்சு. கொலுசு பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளேன்னு நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி ஆயிடுச்சு. ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.